எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம குழம்பு வகையில் ஒன்று பிட்லை. இந்த பிட்லையில் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் பாவற்காயும் வெள்ளைக்கடலையும் போட்டு ஒரு பிட்லை பண்ணியிருக்கோம். அந்த இது வந்து எனக்கு மயிலாப்பூரில் ராஜலட்சுமிங்கிற டெய்லரிங் டீச்சர் தான் அதை எனக்கு முதல்ல சொல்லி கொடுத்தாங்க. அந்த கிளாஸ்லேயே வந்த கல்யாணி மாமியும் லலிதா மாமியும் சில பல வேரியேஷன்ஸ்லாம் எனக்கு சொன்னாங்க. அதில் ஒன்று தான் இந்த தக்காளி காயும் சிகப்பு காராமணியும் போட்டு செய்கிற பிட்லை. அந்த பிட்லை இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஒரு அடிகனமான ஒரு கடாய் இல்லைன்னா ஒரு பேனை அடுப்பில் வச்சுக்கிறோம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன், நல்லெண்ணெயிலையும் செய்யலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு பொன்னிறமாக வறுபடணும். அதாவது பொன்னிறமாக ஆகிற சமயத்தில் அடுத்த பொருள் புகழலாம். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகா வத்தல், இது கொஞ்சம் காரமாக இருக்கிறதுனால 3 மிளகா வத்தல் போட்டிருக்கேன். நீங்கள் 4 கூட போட்டுக்கலாம். இல்லைன்னா 2 மிளகாயும் 2 பச்சை மிளகாயும் போட்டுக்கோங்க. இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியா, அதாவது வர கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். நல்லா வாசனை வரணும். இது வறுபடும் போதே பொன்னிறமாயிரும். உளுந்தம்பருப்பும் மிளகாயும் நல்லா வறுபட்டுருச்சு. கருகக்கூடாது, நல்லா புசுன்னு உப்பி வரணும். அதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய். இதில் ஒரு சில கட்டி இருக்குது, நான் அதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இதை வந்து இல்லை நீங்கள் கொப்பரை கூட எடுத்துக்கலாம். எல்லார் வீட்லேயும் கொப்பரை இருக்காது. அதனால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவலையே எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவல் கொஞ்சம் கூட போட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் காரத்துக்கு அனுசரித்து தேங்காய் பூ போட்டுக்கோங்க. இப்போ இந்த கட்டிகளை தான் சொன்னேன். இந்த மாதிரி கட்டி இருந்துச்சுன்னா அது நல்லா பொன்னிறமாக வராது. நல்லா பொன்னிறமாக சிகப்பாக வறுத்திங்கன்னா தான் குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா முதலையே மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு எல்லாத்தையும் பூந்துருவல் ஆக்கிட்டு வறுத்துக்கோங்க. இது காமிக்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கி அந்த கட்டியை இதோட சேர்த்து வச்சுருந்தேன். இப்போ மிக்சியில் ஆற விட்டுட்டோம். இப்போ நம்ம அதே கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு மிளகா வத்தல் கிள்ளி தாளிச்சிருக்கோம். இதோட தேவைப்பட்டால் ஒரு பச்சை மிளகாயும் நீங்கள் கிள்ளி தாளிச்சுக்கலாம், காரம் உங்களுக்கு பத்தலைன்னா. கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். கருவேப்பிலையும் பொரியணும்.
இந்த மிளகா வத்தல் வாசனைக்காகத்தான் ஏற்கனவே நம்ம மிளகா சேர்த்துருக்கோம். தக்காளி காய் அதை நான் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளியை போதும்னு நிறுத்தியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு பார்த்துக்கோங்க. தக்காளி புளிப்பு இருக்காங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அதிகமாக புளிப்பு இருக்காது. இப்போ வர்ற தக்காளியில் புளிப்பு இருக்கிறது இல்லை. எதுக்கும் நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்தாப்புல தான் நம்ம புளி விடணும். இப்போ இது லோ ஃப்ளேமில் வச்சு வதங்கிட்டு இருக்கட்டும். நடுவில் ஒரு தடவை பெரட்டி விட்டுக்கோங்க, ஒரு பக்கமாக இது பண்ணாமல். ஆறுனதை மிக்சியில் அரைச்சிக்கிறோம். அதே நேரத்தில் வதங்கிட்ட தக்காளியில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறோம். இதை முதல்ல தண்ணி விடாமல் பவுடரை அரைச்சிட்டோம். அதுக்கப்புறமேலு அதோடு சேர்த்து தண்ணி சேர்த்து பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கோம். அது வரைக்கும் தக்காளி நல்லா பாருங்கள், நம்ம அரைச்சிட்டு வர வரைக்கும் தக்காளி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. எப்போவுமே சமையலில் எண்ணெயில் வதக்கிறத விட தண்ணியில் வேகிறது ஆரோக்கியமானது. அதை தெரிஞ்சுக்கோங்க. எண்ணெய் சேர்க்க சேர்க்க டேஸ்ட்டு கூடும், ஆனால் ஆரோக்கியத்துக்கு நல்லதில்லை. கொஞ்சமாக வதக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியை தெளித்து விட்டு வதக்குங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஆரோக்கியமும் கூட. இப்போ பேஸ்ட்டை சேர்த்து விட்டுட்டோம், தண்ணியில் கரைச்சி விட்டுட்டோம். மஞ்சப்பொடி, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ருசிக்கு கொஞ்சம் பெருங்காயப்பொடி. கட்டி பெருங்காயம் போடுறதா இருந்தால் முதல்ல பருப்பெல்லாம் வறுக்கும் போதே சேர்த்து வறுத்துக்கலாம். நான் பெருங்காய பொடி போட்டதுனால இப்போ போட்டிருக்கேன். எல்லாத்தையும் கலந்து விட்டு நல்லா மூடி விட்டு கொதிக்க வைங்க. இப்போ இந்த நேரத்தில் இந்த தக்காளியோட புளிப்புக்கு தகுந்தாற் போல் புளி ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கோ இல்லை பெரிய நெல்லிக்காய் அளவுக்கோ எடுத்திருக்கோம். அதே நேரத்தில் தக்காளி வெந்துருச்சாங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அடுப்பை அதுக்கு தகுந்தாப்புல கூட்டி குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா நம்ம வறுத்து அரைச்ச மசாலா நல்லா ஒன்று சேர்ந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்க்கணும். புளி நம்ம அந்த தக்காளியோட புளிப்புக்கு தகுந்தா போல் தான் சேர்த்துருக்கோம். ஒரு தடவை உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு கிடையாது. புளியோட பச்சை வாசனை போகிறதுக்கு லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன், தள தள தளன்னு ஹை ஃப்ளேமில் கொதிக்கிறத விட லோ ஃப்ளேமில் கொதிக்கிற குழம்பு எந்த சப்ஜிக்குமே நல்லா ருசி கூடும். இப்போ தக்காளியும் வெந்துருச்சு. சுவையான தக்காளி பிட்லை ரெடி ஆயிருச்சு. இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் உப்புமாவுக்கு கூட நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக அடுத்தும் இதை நீங்கள் அடுத்து செய்வீங்க. இது கூட சேர்க்கறதுக்கு ஒரு 50 கிராம் துவரம்பருப்பை வேக வச்சு வச்சுருக்கேன். காராமணியும் ஒரு 50 கிராமுக்கு நல்லா வறுத்து ஊற வச்சுட்டு அதையும் நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த பிட்லை வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, வெந்துருச்சு. தக்காளி வேகிறதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணுறோம். ஏன்னா காராமணியும் துவரம்பருப்பும் வெந்தது தான். இது சிவப்பு காராமணி, அதனால் கலர் சிகப்பாக இருக்குது. வெந்து வச்சுருக்கிற தண்ணியை இதோடு சேர்க்க போகிறோம். அதை அனுசரித்து நீங்கள் முதல்ல பேஸ்டெல்லாம் கலக்கும்போது புளி தண்ணி ஊற்றும்போது பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பருப்பு சேர்த்துட்டேன், காராமணியும் சேர்த்துட்டேன். ஒரு கொதி கொதிக்கட்டும். எல்லாமே வெந்தது வறுத்தது தான். அதனால் இது எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து உப்பு புளிப்பு ஏறுறதுக்காக ஒரு கொதி கொதிக்கட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ சுவையான பிட்லை ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுனா மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ போய் சேரும். எனக்கும் அது அடுத்து நல்ல வீடியோவை கொடுக்கணுங்கிறதுக்கு ஊக்கமாகத்தையும் கொடுக்கும். அதோட பச்சை கொத்தமல்லி வாசனை பிடிக்கிறவங்க கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. பச்சை கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. நம்ம தாளிதத்தில் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் இப்போவும் சேர்த்துக்கோங்க. சூப்பரான செம்ம டேஸ்ட்டில் ஒரு பிட்லை, தக்காளி பிட்லை செய்திருக்கோம். என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.